காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் திமுக வேட்பாளர் டி.ஆர். பாலு திறந்தவெளி வாகனத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு கரசங்கால், ஆதனூர், மாடம்பாக்கம், காவனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வரவேற்பு அளித்தனர். இந்த வாக்கு சேகரிப்பின் போது டி.ஆர். பாலுவை ஆதரித்து அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பிரச்சாரம் செய்தார். திமுகவின் மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் வாக்குறுதிகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்த அவர், டி.ஆர். பாலுவை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் அண்ணன் டி.ஆர். பாலு அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவருக்கு நீங்கள்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கலைஞர் உரிமை தொகை தரேன்னாரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் 1,16,00,000 குடும்பங்களுக்கு 1-2 குடும்பங்களுக்கு விட்டு போயிருக்குது. அதை கூட நாங்கள் 2 மாசத்துக்கு முன்ன நம்ம தலைவர்கிட்ட சொல்லி எவ்வளவு பேருக்கு விட்டு போயிருக்குது எழுதி கொடுங்கன்னு சொன்னா எழுதி கொடுத்துருக்கிறாரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.